சொல்றான். இஸ்லாமிய சகோதரிகள் இஸ்லாமிய சகோதரர்கள் சொல்றாங்க, ஐநூறு ரூபாய் கொடுத்து கழுத்துக்கு எறிய சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு பொருளாதார அடிப்படையிலே எங்களுக்கு வாழ்வு வந்தவர் மோடிஜின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு உயர்பட்டிருக்கு. இஸ்லாமிய சகோதரிகள் பார்த்து விருதுநகர் நடக்கிறது சொல்றேன், கைப்பிடிச்சு அண்ணன் உங்களுக்கு தாங்க தாமரை சின்னத்தை ஓட்டுன்றாங்க. ஏன்னா முத்தலாக் பண்ணவர் மோடிஜி அவர்கள். ஆக சிந்தித்து செயல்பட வேண்டும். பெண்ணுரிமை பெற்று தந்தவர் மோடிஜி அவர்கள். ஆக மீண்டும் மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் மோடிஜி வெற்றி பெற இங்கே நமது அண்ணன் அண்ணாமலைஜி அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு சிரம் தாழ்த்தி வேண்டி பாதம் தொட்டு வணங்கி விடைபெறுகின்றேன். காசு கொடுப்பாங்க, பணம் கொடுப்பாங்க, இதெல்லாம் உழைச்சு சம்பாதிக்கலாம். இன்னைக்கு என்ன விட்டீங்கன்னா மூட்டை தூக்கி சம்பாதிச்சிருவேன். அங்க கொடுக்குற காசு வந்து ரெண்டு நாளைக்கு போகும், மூணு நாளைக்கு போகும், அது டாஸ்மாக் கடைக்கு தான் போகும். அதை சிந்தித்து செயல்படும் நேரம் தேசத்தின் ஒற்றுமை முக்கியம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சமீபத்தில் நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு தனியாக ஒரு கட்சி நடத்தி கொண்டிருந்தார். ஆனா ஐயாவுக்கு வந்து ஒரு விஷயத்துல மிக தெளிவாக இருந்தார்கள். இது நரேந்திர மோடி ஐயாவோடு கைகோர்க்க வேண்டிய நேரம். நல்லவர்கள்லாம் தனித்தனியாக இருப்பதை விட ஒரு குழுவாக ஒரே இடத்துல இருக்க வேண்டும் என்று அண்ணன் சரத்குமார் அவர்கள் சமீபத்துல பாரதிய ஜனதா கட்சியில முழுமையாக தன்னை இணைத்துக் கொண்டார்கள். இந்த செய்தி நீங்க பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு ஒரே ஒரு கேள்வி உங்க முன்னாடி வைக்கிறாங்க, ஏன் சரத்குமார் அண்ணன் பாரதிய ஜனதா கட்சியில தன்னை இணைச்சுக்கிட்டாங்க? ஒரு கட்சி நடத்தி கொண்டிருந்தார்கள், கட்சியினுடைய தலைவராக இருந்தாங்க, தமிழ்நாடு முழுவதுமே தொண்டர்கள் எல்லா இடத்திலும் கூட. அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு நல்லவங்க எல்லாரும் என்ன யோசிக்கிறாங்கன்னா, நம்ம தனித்தனி தனியா ஒரு வேலையை செய்யறதை விட மொத்தமாக மோடி ஐயாவோடு இணைந்து ஒரு வேலையை செய்யும் பொழுது இன்னும் வேகமாக செய்ய முடியும் என்று நல்லவர்கள் யோசிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இன்னைக்கு அண்ணன் சரத்குமார் அவர்கள் நானும் அவரும் ஒரு கட்சி இணைந்த பிறகு முதன் முதலாக ஒரு தேர்தல் பரப்புரையில் ஒன்றாக நின்று கொண்டிருக்கின்றோம். கோயம்புத்தூர் வந்திருக்கிறாங்க, அதுக்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் அந்த நேரத்தில். அதே மணிய மணியக்காரம்பாளையத்தினுடைய வாக்காளர் பெருமக்களே, உங்களுக்கு தெரியும், நம்முடைய சின்னம் தாமரை, வெற்றியின் சின்னம் தாமரை, முதல் பட்டனில் இருக்கக்கூடிய சின்னம் தாமரை என்பது உங்களுக்கு தெரியும். மோடி அவர்கள் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களோடு வரும் பொழுது அதுல கோயம்புத்தூருடைய குரல் நிச்சயமாக இருக்க வேண்டும், அது முதல் குரலாக இருக்க வேண்டும். நம்முடைய பிரச்சனைகள், நம்முடைய தீர்வுகள் எல்லாம் கூட பாராளுமன்றத்தில் பேசப்பட்டு மோடி ஐயாவுடைய தனி கவனம் கோயம்புத்தூர் மீது இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் என்னுடைய வேண்டுகோள் உங்களுக்கு, ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க வாய்ப்பு, வரலாற்று சிறப்பு மிக்க வாய்ப்பு. இந்தியா ஒரு வல்லரசாக மாறுகின்ற நேரத்தில் மோடி அவர்களை பிரதமராக தேர்ந்தெடுக்கின்றோம். அதே நேரத்தில் கோயம்புத்தூருடைய குரலாக உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலையை நீங்கள் அங்கே அனுப்ப வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் கூட நன்றி தெரிவித்து, குறிப்பாக நம்முடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அப்பாதுரை அவர்கள் வந்திருக்கிறாங்க. எல்லா கூட்டணி கட்சியினுடைய அன்பு தொண்டர்கள், தலைவிகள், நண்பர்கள் வந்திருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா அன்பு தலைவர்கள், தொண்டர்கள் வந்திருக்கிறாங்க. எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து, நம்முடைய பொருளாளர் அண்ணன் எஸ் ஆர் சேகர் அவர்கள் நமக்கு தெரியும், பாரதிய ஜனதா கட்சியில நீண்ட காலமாக தன்னை இணைத்துக் கொண்டு ஜனசங்கம், எமர்ஜென்சி, அவர் பார்க்காத எதுவும் இல்லை. கோயம்புத்தூர் குண்டு வெடித்ததுல கூட ஒரு மூன்று மாத காலம் கோமால இருந்தாங்க. சமீபத்தில் நம்முடைய பிரதமர் அவர்கள் கோயம்புத்தூர் வரும் பொழுது அண்ணன் எஸ் ஆர் சேகர் அவர்கள் பிரதமரை அழைத்து சென்று எல்லாம் விவரிச்சாங்க, என்ன நடந்தது, எங்கெங்க நடந்தது. அந்த அளவுக்கு ஒரு மூத்த உறுப்பினராக கட்சியினுடைய பொருளாளராக இருக்கக்கூடிய அண்ணன் எஸ் ஆர் சேகருடைய சொந்த பகுதி இது. அவருக்கும் நன்றி தெரிவித்து எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் நன்றி தெரிவித்து, மறந்து விடாதீர்கள், நம்முடைய சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள், முதல் பட்டம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். குறிப்பாக தாய்மார்களுக்கு, சகோதரிகளுக்கு, மகளிருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். கூட நெல்லுங்க, தாமரையோட நெல்லுங்க. அடுத்த நான்கு நாட்கள் நீங்க எல்லா இடத்துலயும் இருக்கணும். பத்தொன்பதாம் தேதி தாமரைக்கு வாக்களிக்கணும். நன்றி, வணக்கம்.